மகன் நான்கரை வயது. உனக்கும் உன்னுடைய உன்னுடைய பழைய விஷயங்கள் ஞாபகம் வரும் பாரு, உங்களுக்கும் ஞாபகம் வரும் பாருங்க. நமக்கு மணி பார்க்க கற்றுக் கொடுத்தவங்கள மறக்க முடியாது தெரியுமா? யாரோ ஒருத்தங்க கற்றுக் கொடுத்துருப்பாங்க, மறக்க முடியுமா? யாருங்கிற ஞாபகம் இருக்கா? யார் உங்களுக்கு டைம் பார்க்க கற்றுக் கொடுத்தாங்க? ஒரு நாள் என் பையன் வந்து நின்னான். அம்மா இது எப்படிம்மா என்னம்மான்னு கேட்டான். நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேங்க, டைம் பார்க்கறத சொல்லி கொடுத்தேன். பையன் வெளியில போய் விளையாடிட்டு ஓடி வந்து என் கால்களை அணைத்து கொண்டு அம்மா thanks அப்படின்னா. ஏண்டான்னு கேட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு ஷார்ப்பா வரலனா விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, எனக்கு ஃபோர் தேர்ட்டி எப்படி ஆகும்னு சொல்லிட்டு நீ சொல்லி தந்தல்ல, அதுக்கு thanks அப்படின்னா. நான் மறக்க முடியாத ஒரு நன்றி என் பிள்ளையிடம் இருந்து வந்து சேர்ந்தது. ஒரு விஷயத்தை நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கணம்.